இந்த மின் கட்டண உயர்வுக்கு யார் காரணம்? உதய் என்னும் மின் திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. அதன்படி தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் கடனில் எழுபத்தைந்து சதவீதத்தை தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும் என்று கூறப்பட்டது. எடப்பாடி கும்பல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இத்திட்டத்தில் கையெழுத்திட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைத்தது. தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்ஜெட்கோவின் கடனில் எழுபத்தைந்து சதவீதத்தை மாநில அரசு ஏற்றுக்கொண்டால் அவர்கள் அதிக விலை கொடுத்து தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரத்தை வாங்குவர். இதற்கு வழியமைத்துக் கொடுக்கவே இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது ஒன்றிய பாஜக அரசு என்று இத்திட்டத்தை அன்றே கடுமையாக எதிர்த்தது திமுக. ரூபாய் முப்பதாயிரத்தி நானூத்தி இருபது கோடி தமிழ்நாடு அரசின் தலையில் எழுதப்பட்டது. ஆனால் அதை அதிமுக அரசு செலுத்தாமல் தள்ளி போட்டது. இவ்வாறு தள்ளி போட இயலாதபடி இன்று நெருக்கடி கொடுத்து கட்டணத் தொகையை கட்டச் சொல்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அதன் விளைவுதான் இப்போதைய மின்கட்டண உயர்வு. நெஞ்சில் பதற்றமோ குற்ற உணர்வோ துளியும் இல்லாத எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவின் அண்ணாமலையும் மின்கட்டண உயர்வை கண்டித்திருக்கின்றனர்.
இத்தனை நாளா கையால தான் குத்தின, இனி சிக்கிற கத்தி குத்துடா. ஓடா.
மறுபடியும் லாக் ஆயிருச்சு.